Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நேற்று போட்ட வீடியோக்கான வந்து நிறைய பேர் வந்து என்னை வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா, என்ன சிஸ்டர் உங்களுக்கு வாய்ஸ் வந்து கிளியராக வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. வாய்ஸ் கிளியராக வர்றதுக்கு காரணம் வந்து என்னோடய ஃபோனாக கூட இருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாரி. ஸோ ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஏன் மூச்சு திணறது, மூச்சு வாங்குது, ஏன் உடம்பு சரியில்லையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிஜமாவே எனக்கு உடம்பு சரியில்லை. எனக்கு தம்பிக்கு பாப்பாவுக்கும் 3 பேருக்குமே உடம்பு சரியில்லை. ஸோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் ஈவினிங் போல் தான் வந்தோம். ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கமெண்ட்ஸ் வேறு படித்தேன். உங்கள் மாமியார் வீட்டை வந்து குறை சொல்லாதீங்க, அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஃபேமிலி கிடச்சிருக்குன்னு வந்து அவங்கள வந்து குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் நிஜமாக சொல்கிறேன், என் மாமியார் வீட்டையும் நான் குறை சொல்லலை. அதே மாதிரி சரண்யா சிஸ்டரும் நான் வந்து குறை சொல்லலை. ஏன்னா வந்து அது வந்து அவங்களோட இது, சரிங்களா? சரண்யாவோட அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? நான் வந்து அவங்கள வந்து நான் சத்தியமாக சொல்கிறேன், குறை சொல்லலை. ஸோ நான் இதை எதுக்கு வீடியோ போட்டேன்னா, ஏற்கனவே என்ன மாதிரி யாராச்சும் வந்து பொண்ணுங்க வந்து இனிமேல் வரவங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன், வந்தவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிருப்பாங்க. புது பொண்ணாக இருக்கலாம், சின்ன பிள்ளைங்களா இருக்குங்க. அந்த பொண்ணுக்கு வந்து 18 வயசு கூட ஆகலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டேன். ஸோ அப்படிங்கக்குள்ள அந்த சின்ன பொண்ணு கூட இருக்கலாம். அந்த பொண்ணெல்லாம் வந்துட்டு இங்கே வந்து எப்படி அவங்கள வந்து மேனேஜ் பண்ணுறது, எப்படி வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கூட முழிப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ, சரிங்களா? அதுக்காக அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். அதாவது என் லைஃப்பில் எப்படி இருந்துச்சு, லைஃப்பில் எப்படி இருந்தோம், அது லாஸ்ட்டாக எப்படி நான் மாற்றிக்கிட்டேன், எனக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? அது வந்து என் மாமியார் வந்து நான் குறை சொல்லணுங்கிறதுக்காண்டி நான் சொல்லலை. நான் மாமியாரை வந்து என்றைக்குமே என் லைஃப்பில் நான் வந்து என் மாமியாரோ மாமனாரோ இல்லை இந்த ஊரை பற்றியோ நான் வந்து தமிழ்நாட்டில் நான் பேசுனது கிடையாது. எங்கள் வீட்லேயும் எங்கள் ஊர்க்காரவங்கள்ட்ட வந்து எங்கள் பீகார் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அதை அப்படி ஒன்று ஊர் இப்படி ஒன்று ஊருன்னு நான் தப்பாக எதுவுமே சொன்னது கிடையாது. எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் பேசியிருப்பேன். அதே மாதிரி இங்கே வந்து பீகாரை வந்து என்றைக்கும் விட்டு கொடுக்க முடியாது, சரிங்களா? என் குடும்பத்தை வந்து என் பீகாரையும் சரி, சாரி தமிழ்நாடையும் சரி, என்றைக்குமே நான் வந்து விட்டு கொடுத்தது கிடையாது. எங்கள் குடும்பத்தாளோலையும் என்றைக்குமே விட்டு கொடுத்ததே மாட்டேன். எனக்கு வந்து ரெண்டுமே முக்கியம், பீகாரும் முக்கியம், அதுவும் முக்கியம். எந்த ஊரும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு ரெண்டு ஊரும் தான் பிடிச்சிருக்கு அப்படி தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஊருமே எனக்கு முக்கியம். அதே மாதிரி அம்மாவும் முக்கியம், மாமியாரும் முக்கியம், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து சமம். அதனால வந்து நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன், குறை சொன்னது கிடையாது, சரிங்களா? இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, எதுக்காக அந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ கல்யாணம் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா, எங்கன்னு இல்லை, பீகார்னு இல்லை, பொதுவாக நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து பீகார் கல்யாணம் பண்ணாலே வந்து மாமியார் கொடுமை இருக்கும், நாத்தனார் கொடுமை இருக்கும், ஓப்படியாக கொடுமை இருக்கும். இப்போ நம்மளே எடுத்துக்கிட்டுங்க, சரிங்களா? இப்போ நம்மளே எடுத்துப்போம். இப்போ என்ன வந்து இப்போ நம்ம மனசில் ஒன்று வரும் இல்லையா? சரி, பேசாமல் நம்ம தமிழ்நாட்டிலே கல்யாணம் பண்ணியிருக்கலாம், தேவையில்லாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம், தேவையில்லாமல் வந்து ஹிந்திக்காரனை கல்யாணம் பண்ணிட்டோம், தேவையில்லாமல் வந்து இந்த இதில் வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னு தோணும். தமிழ்நாட்டுக்காரவங்களாக இருந்தால் அப்படி பார்த்துக்குவாங்க, இப்படி பார்த்துக்குவாங்க, ஸோ அப்படிலாம் தோணும் இல்லையா? அப்படிலாம் அப்படி பார்த்துக்குவாங்க அப்படின்னு தோணும் இல்லையா? பொண்ணுங்கனால அப்படி தான் தோணும். அப்படிங்கக்குள்ள நமக்குன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஓகே, நமக்கு வந்து ஒரு மாமியார் வந்தால் அப்படி இருந்திருக்கும், தமிழ்நாடு மாமியார் வந்தால் எப்படி இருந்திருக்கும், தமிழ்நாடு இப்போ வீட்டுக்காரவனா இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நிறையா வந்து நம்ம யோசிப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் வந்து அதர் ஸ்டேட்டில் இருக்க மாமியாருக்கும் அதே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், சரிங்களா? என்னென்னா, இவன் பாரு எங்கேயோ வந்து ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்துட்டான், இதே வந்து தமிழ்நாட்டை நம்ம ஊர் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் எனக்கு வந்து அந்த வேலை பார்த்து கொடுக்கும், இந்த வேலை பார்த்து கொடுக்கும், அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்குவாங்க, ஸோ நம்ம கல்ச்சரை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து மாமியாருக்கான ஒரு பொதுவான ஆசை. அப்படிங்கக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்னா, ஏதோ வந்துட்டோங்கிறதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும், நம்மளை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும், சரிங்களா? அவங்கள வந்து நம்மளோட மிங்கிளாக வைக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இதுதான் வந்து பொதுவான இது. எப்படி அவங்கள மிங்கிளாக வைக்கணும்னா, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்மளை அவங்க மனசில் உள்ள ஒரு ஆசை என்னன்னா வந்து அவங்களோட ஒரு இது இருக்கும்ல, அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும்ல. ஸோ அவங்களுக்கு என்ன தேவைன்னா வேலை, சரிங்களா? அவங்களோட மைனஸ் வந்து வேலை பார்க்கணும். நம்ம பொதுவாக வேலை பார்க்கணும். இதே நமக்கு வந்து என்ன ஒரு ஏரியா விட்டுட்டே வரோம், ஒரு ஸ்டேட்டை விட்டுட்டு நம்ம வரோம் அப்படிங்கக்குள்ள நம்ம அம்மா அப்பா எல்லாரையும் விட்டுட்டு வரோம். இங்கே வந்து யாருமே இல்லை, தனியாக நிற்கிறோம், தனி மரமாக நிற்கவும் கூட நமக்கு என்ன தேவை ஃபஸ்ட்டு, நமக்கு வந்து ஒரு அரவணைப்பு தேவை. நமக்கு வந்து யாருமே இல்லைங்கக்குள்ள ஸோ நமக்கு வந்து ஒரு பாசம் தேவை, நமக்கு ஒரு அன்பாக பார்த்துக்கிறவங்க தேவை, அம்மா ஸ்தானத்தில் ஒருத்தவங்க தேவை, ஒரு தங்கச்சி ஸ்தானத்தில் ஒருத்தவங்க தேவை, தம்பி ஸ்தானத்தில் ஒருத்தவங்க தேவை இல்லையா? ஸோ அந்த இதில் வந்து நமக்கு வந்து ஒரு இது வேணும், ஒரு அந்த பாசம் ஒரு இது வேணும், சரிங்களா? நம்ம அந்த இதை வந்து ஒரு இது பண்ண பேலன்ஸ் பண்ண இங்கே ஒரு குடும்பம் வேணும் அப்படிங்கக்குள்ள ஸோ அவங்களோட வீக்னஸும் நம்மளோட வீக்னஸும் அப்படியே மைனஸ் ஆகிடும். அவங்களுக்கு தேவை வேலை, அந்த வேலையை நம்ம செஞ்சு கொடுப்போம். செஞ்சுட்டு ரொம்பலாம் வேணாம், சும்மா இதாக செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அரவணைப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம மருமக வந்து இதெல்லாம் செய்கிறா, முன்னாடி எப்படி இருந்தவ, எதுவுமே செய்யாமல் இருந்தவ இப்போ நமக்காக வந்து இதெல்லாம் செய்கிறா அப்படிங்கக்குள்ள அவங்க மனசும் வந்து தளரும். தளர்ந்துட்டு நமக்கு என்ன தேவையோ அவங்க வந்து ஈஸியாக வருவாங்க, நம்மக்கிட்ட வருவாங்க. நமக்கு ஒரு பொண்ணாக நம்மளை பார்த்துக்குவாங்க, நம்ம ஒரு பொண்ணை என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வாங்க. அதாவது அவங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுத்தோம்னா நமக்கு தேவையானதை அவங்க கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? இப்போ மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை தீர்த்துனாலே புருஷன்கிட்ட வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து இதை வாங்கிடலாம், சரிங்களா? அவங்களோட எண்ணம் என்னென்னா, மாமியார் மருமகளுக்குள்ளே சண்டை வரக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து மிங்கிளாக இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் வந்து இதை சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களும் நினைப்பாங்க, ஹஸ்பண்டும் நினைப்பாங்க. ஸோ நான் ஒரு தடவை போய் குறை சொல்லி, இதெல்லாம் நடந்துச்சு எனக்கு, அதனால தான் சொல்கிறேன். நான் போய் ஒரு தடவை குறை சொல்லுவேன் என் புருஷன்ட்ட, இப்போ என் மாமியார் போய் ஒரு தடவை குறை சொல்லும். ஸோ அவங்களாம் வந்து குறை சொல்லி சொல்ல சொல்லி வந்து அவங்களுக்கு டென்ஷன் ஏறி என்ன பண்ணுவாங்க, எனக்கு ரெண்டுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. அதே மாற்றி போய் அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி, இப்போ என் மாமியார் சொல்கிறதுக்கு முன்னாடி என் வேலையை முடிச்சிடுவேன். என் மாமியார் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க கல்ச்சரை ஃபாலோ பண்ணுவேன். அதாவது என் புருஷன் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் வந்து என் வேலையை முடிச்சிடுவேன். எல்லாம் சொல்லுவாங்க, புனிதாவா அந்த பொண்ணா, ஓகே நல்லா வேலை பார்க்குறா, ராஜேந்திரன் பொண்டாட்டியா அப்படின்னு அந்த அளவுக்கு கேட்பாங்க. என்னோடய வேலையை பார்த்துட்டு, என்னோடய ஒர்க்கை பார்த்துட்டு, நான் செய்கிற செயலை, வேலைன்னு மட்டும் இல்லை, நான் செய்கிற எல்லா செயலுமே எல்லாருமே பார்த்துட்டு நம்மளை வந்து கேட்பாங்க. அந்த கேட்டுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா வந்து என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, நேராக வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, மனசில் அவங்களுக்கு ஒரு ஆசை வரும். அப்புறம் அவங்க ஏற்கனவே வந்து தப்பு செய்கிறவங்களா இருக்கலாம், சரக்கு அடிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் தப்பு செய்கிறவங்களா இருக்கலாம். ஐயோ நம்ம பொண்டாட்டி நமக்காக வந்து இவ்வளோ தூரத்தில் விட்டுட்டு வந்து நமக்காக எவ்வளோ செய்கிறா, ஸோ அவள் பேச்சை நம்ம கேட்கணும். அவங்க நம்ம பேச்சை 100% கேட்பாங்க, சரிங்களா? அவங்க வந்து அவங்க நமக்கு நம்ம வந்து மாமியாருக்கு தேவையானதை கொடுத்தோம்னா ஸோ புருஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம கூட வந்து மிங்கிளாக ஆவாங்க. ஸோ நமக்கு தேவையான நம்ம சொல் பேச்சை கேட்பாங்க. நம்ம அவங்க குடும்பத்தை சப்போர்ட் பண்ணோம்னா நம்ம குடும்பத்தை அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அவங்க குடும்பத்தை மரியாதை கொடுத்தாங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு அவங்க மரியாதை கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி வந்து நமக்கு அம்மாவும் முக்கியம், மாமியாரும் முக்கியம். அதே மாதிரி அவங்களுக்கு பொண்டாட்டியும் முக்கியம், அம்மாவும் முக்கியம், மாமியாரும் முக்கியம். ஸோ அந்த இது நமக்கு வந்து ஒரு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? என்னங்க வேலை வேலை வேலை, நம்ம வீட்டில் செய்யாத வேலையா? நம்ம வந்து குண்டு பண்ணிங்க சுற்றி எட்டாச்சு, நம்ம வீட்டில் செய்யாத வேலையா சொல்லுங்கள்?
बनियान भाभी।
இங்கேன்னு இல்லை, எங்கே போனாலும் நம்ம வேலை செஞ்சு தான் சாப்பிட்ணும். தமிழ்நாட்டு போனாலும் வேலை செஞ்சு தான் சாப்பிட்ணும், இங்கே இருந்தாலும் வேலை தான் இருந்து தான் வேலை செஞ்சு தான் சாப்பிட்ணும். அதில் என்ன கஷ்டம் இருக்க போகுது? நம்ம இப்போது அந்த பொண்ணுங்கள்லாம் வந்து திருப்பூர்லலாம் கோயம்புத்தூர்லாம் போய் வேலை பார்க்குறாங்க, அங்கெல்லாம் கஷ்டம் இல்லையா? நைட் டியூட்டி டே டியூட்டின்னு சொல்லிட்டு தானே வேலை பார்க்குறீங்க, லீவ் இல்லாமல் தானே வேலை பார்க்குறீங்க. அந்த 9,000 ரூபாய்க்கு தானே அவ்வளோ கஷ்டப்படுறீங்க, 9,000 10,000 ரூபாய்க்கு தானே அவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அப்புறம் இந்த வீட்டு வேலை நம்ம வீட்டு வேலை, நீங்கள் ஏன் அவங்களுக்கு சம்பாதிச்சு வேலை பார்த்து கொடுக்குற மாதிரி நம்ம யோசிக்கணும்? இது நம்ம வீடு, என் வீடு, நான் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோனோ அது என்னோடய பொறுப்பு, சரிங்களா? அது என் வீடு. மாமியார் என்ன எவ்வளோ காலம் இருக்க போகிறாங்க? 20 வருஷம் 30 வருஷம், அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இது நம்ம வீடு, அதுக்கப்புறம் என் பிள்ளைக்கான வீடு, சரிங்களா? இன்றைக்கி நம்ம மாமியாரை நல்லா பார்த்துக்கிட்டா தான் நாளைக்கு நம்ம மருமக நம்மளை நல்லா பார்த்துக்கும், சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு இது பண்ணுங்கள். ஸோ யாரும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. தனியாக வந்து மாட்டிக்கிட்டோம், நமக்கு யாருமே இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. உள்ள சொந்தத்தை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. அவங்களும் உங்களை வந்து கண்டிப்பாக நல்லா பார்த்துவாங்க. நீங்கள் நான் சொல்கிறத ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும், சரிங்களா? மாமியாரை அம்மாவை நினச்சி எல்லாமே செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு செய்வாங்க, சரிங்களா? அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மனசில் பிடிக்கலையா பரவாயில்ல, மூஞ்சில் காமிங்க. மனசில் பிடிக்கலையா, மனசில் கஷ்டமாக இருக்கும், அந்த ஒரு ஓரமாக இது இருக்கும், அதெல்லாம் வந்து மூஞ்சில் காமிக்காதீங்க. அண்ணங்க அதான் டீ குடிக்கிறீங்களா, அதை கூட்டட்டான் அத்தை, இதை பண்ணட்டான் அத்தை, அதை பண்ணட்டாமா, அத்தைலாம் சொல்லாதீங்க, அம்மான்னு சொல்லுங்கள். அதை பண்ணட்டாமா, இதை பண்ணட்டாமா அப்படின்னு கேளுங்க. உடனே வந்து அதுக்கும் சண்டைக்கு வந்துடாதீங்க. அது உனக்கு என்னம்மா அவங்க போயிட்டு அம்மா அம்மா அம்மான்னு அத்தை யாரும் அம்மான்னு சொல்லுவாங்களா அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸு, சரிங்களா? அதெல்லாம் ஒரு ஒரு இது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லது. மனசில் இருந்தாலும் அந்த வெளில காட்டாமல் வந்து நீங்கள் அன்பாக நடந்துக்கோங்க. அவங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அன்பாக நடந்துக்குவாங்க. அவங்க பொண்ணு மாதிரி உங்களை பார்த்துக்குவாங்க, ஒரு பொண்ணுக்கு மேலேயோ கூட உங்களை பார்த்துக்குவாங்க. ஸோ மாமியார் மருமக சண்டை இல்லாமலாம் எங்கேயும் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் சண்டை இருக்க தான் செய்யும். ஸோ அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? எனக்கும் இருந்துச்சு, நான் அதை சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு இதாகும், எனக்கும் நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் வந்து நான் இப்படி வந்து உட்காந்துருக்கேன். எனக்கும் தினையிலும் பிரச்சனை இருக்குது, தினையிலுமே பிரச்சனை இருக்குது, ஒரு சின்ன சின்ன இதுலையுமே எனக்கு பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் வந்து லைஃப்பில் எடுத்துகிட்டு போனோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? அதெல்லாம் தூக்கி தூரமாக போட்டுருங்க. பிரச்சனை வரதான் செய்யும், லைஃப்னால் பிரச்சனை வரதான் செய்யும், எங்கே போனாலுமே பிரச்சனை இருக்க தான் செய்யும். இப்போ நான் இங்கே விட்டுட்டு பிரச்சனைன்னு இங்கே வருது எனக்கு, இதை விட்டுட்டு நான் தமிழ்நாட்டில் போய் உட்காந்தேன்னா பிரச்சனை போயிடுமா, ஓடி போயிருமா? அங்கே 4 பிரச்சனை வராது எனக்கு. இங்கே ஒரு பிரச்சனைக்கு பயந்துட்டு போனோம்னா அங்கே 10 பிரச்சனை எனக்கு அனுப்பி பண்ணும். அதெல்லாம் வேண்டாம், சரிங்களா? ஹாப்பியாக இருங்க, ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. எப்படி அவங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வேலை மட்டும்தாங்க இந்த அதர் ஸ்டேட்டை பொறுத்த வரையும். உங்கள் குறை சொல்லாதீங்க, உங்கள் மாமியார் குடும்பத்தை வந்து குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு. நான் அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க. மாமியாரை பற்றிலாம் நான் வந்து குறைய சொல்லவே முடியாது. என் மாமியாரை மட்டும் இல்லை, என் புருஷனும் சரி, யாரையுமே நான் குறை சொல்ல முடியாது. நான் வந்து எப்படி இருந்தேன், அப்போ எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன், நான் என்னை எப்படி மாற்றிக்கிட்டேன் அப்படிங்கிறதான் வந்து போன வீடியோ. ஸோ அதை தான் நான் நேற்று சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என் புருஷன் என்னை எப்படி சொல்லி அழைச்சிட்டு வந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். என் புருஷன் வந்து என்னை எப்படி சொல்லி அழைச்சிட்டு வந்தாங்கன்னா, நாங்கள் லவ் பண்ணக்குள்ளேயே வந்து எனக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் இருக்காது, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊரில் வந்து ரோடு இல்லை, எங்கள் வீட்டில் வந்து கதவு இல்லை, ஜன்னல் இல்லை. ஸோ நான் இப்போ தான் வீடு கட்ட போகிறேன், நான் வீடு கட்டின அப்புறம் தான் கல்யாணம், அந்த மாதிரி சாப்பாடு எங்கள் ஊரில் சரி இருக்காது, எங்கள் ஊரில் வந்து தக்காளி யூஸ் பண்ண மாட்டோம், புளி யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி எங்கள் ஊரில் இட்லி தோசை கிடையாது. இந்த மாதிரி இங்கே எதை அடிக்கடி வந்து நிறைய வேலை செய்யணும், வய வேலை தான் எங்கள் ஊரில், ரொம்ப கஷ்டப்படுவேன். இதெல்லாம் சொல்லி தான் வந்து என்னை லவ் பண்ணாங்க. லவ் பண்ணவங்களும் இதெல்லாம் சொல்லி தான் வந்து என்னை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லி தான் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சு தான் நான் இங்கே வந்திருக்கேன், சரிங்களா? எல்லாமே தெரிஞ்சு தான் இங்கே வந்திருக்கவங்கள நான் வந்து இங்கே வந்துட்டு வீம்பு பிடிக்க முடியுமா சொல்லுங்கள்? இப்போ என் புருஷன்ட்ட நம்ம கேட்க முடியுமா, நீ ஏன் இதை மறைச்ச, நீ ஏன் அதை மறைச்ச, ஏன் இப்படி இல்லை, இதை வந்து இப்படி ஏன் பொய் சொன்ன, அதை ஏன் அப்படி பொய் சொன்னேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து எல்லாமே என்கிட்ட உண்மையாக சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து வயல் வேலை தான், எங்கள் ஊரில் விவசாயம் தான், எங்கள் ஊரில் வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை தான் வந்து நான்வெஜ் எடுப்போம், சிலப்போ ஒரு மாதம் கூட ஆகும், எங்கள் ஊரில் அடிக்கடி வந்து பூஜை செய்வோம். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு நான் ஏற்கனவே சொன்னதான், என்கிட்ட தெரிஞ்சது தான், சரிங்களா? ஸோ அதெல்லாம் நான் காதில் கேட்டுட்டு தான் நான் இங்கே வந்தேன், சரிங்களா? வரக்குள்ளே வந்து கொஞ்ச நாள் எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு, சரிங்களா? அதை வந்து உடனே என்னால் மாற்றிக்க முடியல. நான் அங்கே இருந்ததுக்கும் இங்கே இருந்ததுக்கும் வந்து என்னால் ரொம்ப மாற்றிக்க முடியல. அதனால் வந்து அவங்க ஒரு சைடு என்னை இழுத்தாங்க, நான் ஒரு சைடு அவங்கள இழுத்தேன். ரெண்டுமே ஒத்து வரல. மாமியாருக்கும் எனக்குமே சேர்ந்து ஒத்து வரல. ஸோ நிறையா பிரச்சனை ஆகிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு தேவையானதை நம்ம செஞ்சு கொடுப்போம், வேலை செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வந்து நமக்கு வந்து அரவணைப்பு கொடுப்பாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேரும் மிங்கிளாக இருந்தோம்னா, மாமியார் மருமக ரெண்டு பேரும் மிங்கிளாக இருந்தோம்னா நம்ம வீட்டுக்காரங்களோட மனசு ஃப்ரீயாக இருக்கும், மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அவங்க வந்து நம்ம பேச்சை கேட்பாங்க. என் புருஷன் வந்து முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதை விட 100% மாறி இருக்காங்க. நான் வந்து என் மாமியார் பேச்சை கேட்டோன்னே மாமியாரே மட்டும் இல்லை, அந்த குடும்பமே நம்ம பேச்சை கேட்குறாங்க. எல்லாருமே வந்து ஓகே, இந்த பொண்ணு சொன்னது கரெக்டாக தான் இருக்கும், இந்த பொண்ணு சொல்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. எந்த முடிவு எடுக்கிறா இருந்தாலும் நம்மள்ட்ட வந்து கேட்குறாங்க, இது கரெக்டாக இருக்குமா, அது கரெக்டாக இருக்குமா. புருஷன் கேட்டால் பரவாயில்ல, ஒரு குடும்பமாக வந்து நம்மக்கிட்ட ஒரு மாமியார் உட்காந்து கேட்குறாங்க, மாமனார் வந்து கேட்குறாங்கன்னா அப்போ நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்காங்க. நம்ம தான் வந்து அதை புரிஞ்சிக்காமல் யூஸ் பண்ணிக்காமல் இருந்திருக்கோமோன்னு தோணுச்சு இப்போ நல்லா. ஸோ இப்போ நான் மாறினேன்னா எல்லாமே மாறிட்டு, வீட்டுக்காரவங்களும் சரி, எந்த முடிவு எடுக்கிறா இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனா இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்டுட்டு அங்கே ஏதாச்சும் ஒரு சைட்டில் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன வேலை, ஒரு ஏதோ ஒரு மிஸ்டேக் அப்படின்னாலும் என்கிட்ட சொல்கிறாங்க, செய்கிறாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டு செய்கிறாங்க, சரிங்களா? அதனால வந்து அவங்களுக்கு தேவை நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிற பொண்டாட்டி, இவங்களுக்கு தேவை நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிற ஒரு மருமக. ஸோ அதை ரெண்டுமே நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு தேவையான அம்மாங்கிற ஸ்தானத்தில் மாமியாரும், அப்பாங்கிற ஸ்தானத்தில் மாமனாரும், ஸோ நமக்கெல்லாம் தேவையான ஒரு புருஷனும் நல்லபடியாக அமைவாங்க, சரிங்களா? ஸோ அவங்க குடும்பத்தை நம்ம நல்லா பார்த்துட்டோம்னா நம்ம குடும்பத்தை அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. எனக்கு வந்து யாரையுமே குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து சரண்யா சிஸ்டரை சத்தியமாக நான் குறை சொல்லலை. ஏற்கனவே இனிமேல் இருக்கிற பொண்ணுங்க வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அட்வைஸ் தான், சரிங்களா? அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது கொடுக்குறேன், அவ்வளோதான். அவங்களாம் சின்ன பொண்ணாக இருப்பாங்க, தெரியாமல் இருப்பாங்க, புரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா.
அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்துங்க. அதே மாதிரி அவங்க வந்து நம்மளை வந்து ஃப்ரீயாக விட்டுருவாங்க. நம்ம வந்து எந்த வேலையுமே பார்க்காம நேராக நம்ம மட்டும் சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம போய் ஃபோனை கையை நச்சுட்டு நோண்டிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ நம்மளை தான் குறை சொல்லுவாங்க, நம்மளை தான் திட்டுவாங்க, நம்மளை தான் பேசுவாங்க. இந்த ஃபோன் வந்து வீட்டுக்காரவங்களுக்கு போகும், அப்புறம் வீட்டுக்காரங்க வந்து நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை குழப்பம் உண்டாகும். ஸோ அவங்களுக்கு தேவையான வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்துக்குவோம். நம்ம என்ன வேலையோ நம்ம என்ன இஷ்டமோ அதை செய்யலாம், சரிங்களா? நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாம். நமக்கான சுதந்திரம் அவங்க கொடுப்பாங்க. நம்ம அவங்களுக்கு பேச்சை கேட்டோம்னா அவங்க நமக்கான சுதந்திரம் கண்டிப்பாக கொடுப்பாங்க, சரிங்களா? நம்ம உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு. ஃப்ரீயானா வந்து எவ்வளோ ஃப்ரீடமாக இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ என்னோடய இஷ்டம்தான், நான் என்ன ட்ரெஸ்ஸு போடணும், நான் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும்னு என்னோடய இஷ்டம்தான். நான் அவங்களுக்கு தேவையானதை வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரியே இருந்துக்கிறேன், நான் நானாக இருந்துக்கிறேன். நான் யாரை பற்றியும் கேட்கணும்னு தேவையில்லை. ஸோ அதே மாதிரியே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் லைஃப் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி அதர் ஸ்டேட்டில் கஷ்டப்படுறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறீங்களோ, ஸோ அவங்களாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 10 நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றும் கிடையாது, 2 விஷயம் சொல்லட்டா. மாமியார் மாமனாருக்கு வந்து சும்மா வந்து உங்களை வந்து சோறாக்கி உங்களை இது பண்ணிட்டு அந்த மாதிரி அப்படிலாம் இல்லை, வேலைக்கு போயிட்டு வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்காரங்க சொல்கிற மாதிரி காட்டு மிராண்டின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஊருக்காரங்களை பீகார்காரங்களை காட்டு மிராண்டின்னு வேறு சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ண காட்டு மிராண்டித்தனமாக வயலில் வந்து வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு 2 மணிக்கு 3 மணிக்கு வருவாங்க. வெயில் உச்சி வெயிலில் வருவாங்க. வந்து உட்காந்துருக்கக்குள்ள நம்ம வந்து ஃபோனை நோண்டிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு தலைக்கு ஏறுமா இல்லையா? ஏறும் தானே. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வெயிலில் வந்துட்டு வராங்களா, டக்குன்னு ஏஞ்சி போய் ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டாந்து நல்லா ஜில்லு தண்ணியாக பைப்பு தண்ணியை கொண்டாந்து கொடுத்து குடிங்கப்பா குடிங்கம்மா அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க மனசு கூலெல்லாம் ஆகிடும், மனசு ஆறிடும். அதே மாதிரி விருந்தாளி யாரும் வராங்களா, அவங்க கால்லெல்லாம் கூட உள்ள வேணாம், வாங்க உட்காருங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு தண்ணி கொடுங்க, ஒரு மோட தண்ணி கொடுங்க. இங்கன்னு இல்லைங்க, இந்த ஊர்லன்னு இல்லை, வர வர எனக்கு எல்லா இதையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாருக்குமே சொல்கிறேன், விருந்தாளின்னு வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு தண்ணி கொடுங்க ஃபஸ்ட்டு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப மனசு இதாக இருக்குது. நான் தமிழ்நாட்டில் 2-3 வீட்டுக்கு போயிட்டு பார்த்துருக்கேன். அவங்கள உட்காரு தண்ணி கொடுங்கிற பழக்கம் வந்து அந்த இல்லை. பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம சொல்கிற பேச்சை தான் கவனிப்பாங்க வந்து நம்மளை வந்து அந்த இது உட்காருங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்கிற பழக்கம் இல்லை. கோச்சிக்காதீங்க, நான் எல்லாரையும் சொல்லலை, நான் போன வீட்டில் சொல்கிறேன். ஸோ அது மாதிரி இருக்காமல் வாங்க உட்காருங்க, விருந்தாடி வந்தாலும் வாங்க உட்காருங்க தண்ணி குடிங்க, சாப்பிட்றீங்களா? அவங்க சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டால் நான் குறைஞ்சா போயிடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ், இதெல்லாம் கற்றுக்கங்க. இதெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டு பொண்ணுக்கான ஒரு நல்ல ஒரு இது. நம்மளோட இதை நம்ம காமிச்சோன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டு பொண்ணா அந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடைக்காது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விருந்தோம்பல், அவங்கள வந்து அப்படி கவனிக்கணும். இன்னும் நம்ம மட்டும் நம்ம அதை செஞ்சு வந்து நம்ம பேர் மட்டும் நிலைக்க போகுது இல்லை, நம்ம தமிழ் பொண்ணுங்கிறது அந்த இதுவும் நிலைக்க போகுது, சரிங்களா? ஸோ அவங்க ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், சரண் சிஸ்டர் வந்து நான் குறையே சொல்ல மாட்டேன். நான் அவங்கள வந்து நான் எந்த இதுவுமே சொல்லலை, நான் அவங்களுக்கான வீடியோவும் போடலை. நான் இருக்கிற பொண்ணுங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நான் அவங்களுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி பொண்ணுங்க எதுவும் என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்ஸ்டாகிராமில் வாங்க, கண்டிப்பாக நான் நம்பர் தரேன், என்கிட்ட பேசுங்க, நம்ம பேசலாம். ஸோ தீர்க்கக்கூடிய பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக நம்ம பேசி தீர்த்துக்குவோம். என்கிட்ட பொண்ணுங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதர் ஸ்டேட்டில் கல்யாணம் பண்ண வந்து பாட்னாலேருந்து ஒரு பொண்ணு, உப்பிலேருந்து ஒரு பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க என்கிட்ட. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் பேசணுன்னா கண்டிப்பாக வாங்க, ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கலாம். நமக்கு வந்து சொந்த பந்தம்னு சொல்லிட்டு இதில் என்ன தெரியுமா, அதர் ஸ்டேட்டில் கல்யாணம் பண்ணால் ஒரு பிரச்சனை, ஒரு மனசில் ஒரு பிரச்சனை இருக்கும், அதை வந்து நம்ம சொல்ல முடியாது, பிறந்த வீட்டில் வந்து சொல்ல முடியாது. எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு தெரியலை. ஆனால் நான் இது வரைக்குமே நான் வந்து எங்கள் வீட்டில் இங்கே உள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டில் சொல்ல மாட்டேன். அங்கே உள்ள ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து சொல்ல மாட்டேன். அதை நான் என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன். அதை இந்த குடும்பத்தை பற்றியும் விட்டு கொடுக்க மாட்டேன், அந்த குடும்பத்தை பற்றியும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் இந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காதனால தான், பூந்த வீட்டை விட்டு கொடுக்காதனால தான் என் புருஷன் என் வீட்டையும் விட்டு கொடுக்காம பேசுது, சரிங்களா? நான் வந்து உடனே இந்த குடும்பத்தை எடுத்தறிஞ்சு பேசுனேன்னா அதே மாதிரி என் புருஷனும் என் குடும்பத்தை எடுத்தறிஞ்சு பேசும், சரிங்களா? ஸோ வந்து என் புருஷன் மரியாதை கொடுக்கும், நாம் எப்படி மரியாதை கொடுக்கணும் அதோட டபுள் மடங்கு என் புருஷனும் எங்கள் வீட்டுக்கு மரியாதை கொடுக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ், சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோவில் யாராச்சும் மனசு கஷ்டப்பட்டிருந்தாங்கன்னா சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து இந்த ஊரில் இருக்க பொண்ணுங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன், எல்லாரையும் அனுசரித்து போங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாருக்கும் பிடிச்சதை செஞ்சு பாருங்கள், நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்ததை விட கோவக்காரி, எப்போதுமே டென்ஷனாகவே இருப்பேன். அது செஞ்சால் பிடிக்காது, இது செஞ்சால் பிடிக்காது, அவங்கள திட்டுவேன் இவங்கள திட்டுவேன், அப்படியே கோவமாகவே இருப்பேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு இவங்க நடந்துக்கிறத பார்த்து போக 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 எனக்கு அப்படியே மனசே மாறிடுச்சு. எல்லாமே அப்படியே அமைதியாக ஆயிடுச்சு, எனக்கு ரிலாக்ஸாக ஆயிடுச்சு. என்னோடய வேலையை செய்கிறேன், எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்குறேன், அவங்க எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அவங்க என் மேலே பாசமாக இருக்காங்க, நான் எல்லார் மேலேயும் பாசமாக இருக்கேன். இந்த மாதிரி நிறையா விஷயம் என் லைஃப்பில் மாறி இருக்கு. நான் உண்மையை பொய் சொல்லலை, நிறைய நிஜமாவே சொல்கிறேன். என்னோடய ஊர் வந்து தஞ்சாவூர், என்னோடய தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் ஒரத்தநாடு. கேட்டு பாருங்கள், நான் கொஞ்சம் கோபக்காரி, ரொம்ப மோசமானவளும் கூட. ஆனால் இப்போ வந்து எல்லாமே மாறி இருக்குன்னா வந்து கண்டிப்பாக நான் வந்து இந்த ஊரை தான் சொல்லுவேன், இந்த ஊரை தான் சொல்லுவேன், இந்த ஊர் மக்களை தான் சொல்லுவேன். ஸோ ரொம்ப அமைதியான, நம்ம அதர் ஸ்டேட்டில் வந்தனால ரொம்ப அமைதியான ஊராக இருக்கும், கிராமமாக இருக்கும், ரொம்ப அழகானவங்க, எல்லாருமே வந்து மதிக்க தெரிஞ்சவங்க. நம்ம வடக்கன் வடக்கன் வடக்கன்னு சொல்கிறோம்ல, ஸோ வடக்கனுக்குள்ளேயும் ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு வந்து இந்த ஊர் வந்து நம்ம காமிச்சிருக்கு. ஸோ வடக்கன்ஸ்னால் வந்து அவங்க எவ்வளோ பெரிய ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் தெரியும். வாங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.